வணக்கம். இன்றைக்கி cooking alaparaiயிலேருந்து வெண்டைக்காய் moor kulambu வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ moor kulambuக்கு தேவையான மசாலாலாம் அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடேறிச்சு. கொஞ்சமாக தனியா, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, 2 லவங்கம் இதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதிலே வெங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு இதுமாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். 2 மிளகா, கொஞ்சமாக பூண்டு, ஒரு 5-6 பல் பூண்டு நல்லா வதக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, சும்மா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினா போதும். பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை தக்காளி புளிப்புக்கோசரம் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து சும்மா லேசாக இதையும் வதக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஆறட்டும். இதை அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 5 ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, இது ரெண்டுத்தையும் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். பாருங்கள், துவரம்பருப்பையும் பச்சரிசியும் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை வதக்கி வச்ச மசாலையும் இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் இதிலே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. கடாய் சூடு ஏறிச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு 10 எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சதை நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு இது பாருங்கள், இந்தமாதிரி தண்ணியாக கரைச்சி ஊற்றலாம். இதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இப்போது வெண்டைக்காவை வதக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இந்தமாரி வதக்கிறதுனால அந்த கொழு கொழுப்பாக இருக்கிறது இல்லாமல் இருக்கும். இதில் இருக்கிற தண்ணி நல்லா வத்துற மாதிரி நம்ம வதக்கலாம். வெண்டைக்காய் வதக்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய்க்கு ஏற்ற சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வெண்டைக்காயில் காரம் தேவைப்படுறதுனால கொஞ்சமாக காரம் சேர்த்து மிளகாத்தூள் சேர்த்து நம்ம வதக்கலாம். மிக்ஸ் ஆகும். எல்லாம் சிம்மில் வச்சே வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். வெண்டைக்காய் வந்து பாயில் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் இந்த அளவுக்கு பாயில் ஆனால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. நம்ம இது மோர் குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு கொதிக்கிறதுல நம்ம இந்த வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம வெண்டைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் இந்த குழம்புலேயே கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா கொதித்து குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்த்துட்டு நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் moor kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இறக்கலாம். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.